Hi guys, welcome back to our channel Yashmi Boja. So இந்த வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இந்த vlogக்கு இடையில லைஃபுக்கு தேவையான நிறைய யூஸ்ஃபுல்லான மெசேஜ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போது நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன். ஆனாலும் மார்னிங் 5, 5:30க்கு எந்திரிச்சாதான் காலையில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் மைண்டு. அந்த டேவே வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும். இதே கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன் அப்படின்னா அன்னைக்கு டே ஃபுல்லாக கோவமாக இருக்கும். அப்புறம் டயர்டாக ஸ்லீப்பியாக இருக்கும். காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய மொதல் வேலை ஒரு டு do list. அந்த டேவை எப்படி ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்களே ஒரு சார்ட் போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அந்த டேவே. ஸோ நான் வந்து இங்கே வீக்லி பிளான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதுபடி அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நம்ம டு do list make பண்ணும்போதே அந்த லிஸ்ட் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக அப்புறம் ப்ராக்டிக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்மளால் அதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்து நம்ம வந்து அந்த லிஸ்ட்டை மேக் பண்ணணும். ஒரு வேளை அதை நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியலை அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப சோர்வாயிடுவோம். அப்புறம் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். இதே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன டாஸ்க்காக வைக்கும்போது அதை கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த டிக் பண்ணும்போதே நமக்கு ஒரு ஹாப்பி ஃபீலிங்காக இருக்கும். நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஒரு டேயே வந்து நம்ம ஏதோ ஃபுல்ஃபில் ஆன மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் எந்திரிச்சதும் ஏற்கனவே எடுத்து வச்ச கொஸ்டின்ஸ்லாம் பிரிண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் எடுக்க உட்காந்தேன். அன்னைக்குன்னு பார்த்து பிரிண்டர் ஒர்க் ஆகலை. ஓகே, அப்படியே கோ த்ரூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லேப்டாப்லேயே கோ த்ரூ பண்ண ஆரம்பித்தேன். இந்த இன்டர்வியூ ப்ரிப்ரேஷன் எதுக்காக அப்படின்னா இதோட மெயின் எய்ம் வந்து கான்ஃபிடென்ட்டை பில்ட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா டைரெக்டாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி அந்த கொஸ்டின்ஸ்க்கெலாம் ஆன்சர் தெரிஞ்சதால் அவங்க கேட்கும்போது நம்ம சொல்லும்போது அந்த ஆக்ஷனே பாடி லாங்குவேஜே வந்து ரொம்ப போல்டாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபர்ஸ்ட் எந்திரிச்சதும் பெரிய டாஸ்க்கான இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனை வந்து பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்டர்வியூக்கு போகும்போது நிறைய பேருக்கு பயம் இருக்கும். எனக்கு நிறைய பயம் இருக்கும். அந்த பயத்துலேயே நான் வந்து பேசுகிறதுல ஸ்டக் ஆவேன். எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தாலும் என்னால் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம போய் பேசும்போதும் ஃப்ரீயாக பேசலாம். ஸோ இப்போவே வந்து இன்டர்வியூக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் போகும்போது வந்து அந்த இன்ஸ்டியூட்டை பற்றி மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு எந்த கொஸ்டினுக்கும் ஆன்சர் தெரியாமல் இருக்கக்கூடாது. எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நமக்கு முடிஞ்ச வரை ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட்டு டாஸ்க் வந்து இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன்.
டாஸ்க் 1 கம்ப்ளீட் பண்ணதும் நான் வந்து டீ குடிக்கிறேன். இது வந்து புதினா டீ. இந்த டீயில் நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறேன்னா புதினா, இஞ்சி, வெல்லம், அப்புறமா சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கிறேன். ஸோ இந்த டீ குடிக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் மார்னிங் டைமில் நம்ம ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு மைண்டில் கொஞ்சம் ஸ்டோர் ஆகும்ல. ஸோ அதனால் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்றதுக்காக பிக்கப்போ கிட்ஸ் அப்படிங்கிற ஒரு எஜுகேஷ்னல் கண்டென்ட் உள்ள ஒரு சேனல் தான் பார்க்குறேன். இது வந்து சில்ட்ரன்ஸ்க்கு வந்து நிறைய எஜுகேஷ்னல் கண்டென்ட் கொடுக்கும். அண்ட் பேரண்ட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அதுலேருந்து. இது வந்து ஃபன்னாக ஒரு லேர்னிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு லேர்னிங் த்ரூ ஃபன் மாதிரி. அண்டு லாங்குவேஜ் ஸ்கில்லையும் வந்து இது ரொம்ப நல்லா டெவலப் பண்ணும். ஸோ நம்ம எந்த விஷயத்த அதிகமாக பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் நம்ம லைஃப் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இப்போ யூஸ்ஃபுல்லாக நம்ம டைமை ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு க்ரோவாகி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் இல்லைனாலும் ஒரு ஆவரேஜான லைஃப்பை வந்து நம்ம வந்து லீட் பண்ண முடியும். இதே நம்மளோட டைமை நிறைய யூஸ்லெஸ்ஸான விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா இப்படி அப்போவே நான் இதை பண்ணியிருக்கலாம், அப்போவே இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு இப்போயே பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து லைஃப்பை ஃபுல்ஃபில்லாக வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நமக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்மளோட லைஃப்பில் நம்ம இப்போ என்ன நிலமையில இருக்கோமோ அதுக்கு காரணம் நம்ம மட்டும்தான். இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ இருக்கிற நிலமையை யோசிச்சு பாருங்கள். இப்படியே இருந்தோம் அப்படின்னா இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருப்போம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள்.
So, what causes hiccups? Well, the most common cause of hiccups are eating and drinking too fast. But there are other factors such as swallowing air or intense emotions such as crying, laughing, stress, and excitement can be the reason behind those jerky sound effects.
Morning சீக்கிரமாக எந்திக்கிறதுல முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா ப்ரொக்ராஸ்டினேஷனை கம்மி பண்ணுவோம். ஸோ ஒரு நாளில் ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம எந்த விஷயத்தெல்லாம் தள்ளி வச்சுருந்தோம், நாளைக்கு நாளைக்குன்னு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படி அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அண்டு இன்னும் நிறைய டைம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கோங்க. லேர்ன் பண்ணுறது ஒன்றும் வேஸ்ட்டாக போகாது. ஏதாவது ஒரு இடத்துல அது நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இது லேர்ன் பண்ணி என்ன பண்ண போகிறோம், நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், நம்ம படித்து என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏதாவது ஒன்று அந்த டைமில் உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ, உங்களுக்கு எது ரொம்ப நாள் ஆசை இது பண்ணணும், அதை வந்து நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பலன் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு டாஸ்க் வந்து புக்கு ரீட் பண்ணுறது. ஸோ நான் வந்து secret புக் எடுத்திருக்கிறேன். இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ரீட் பண்ண புக்கு. 2021 அக்டோபரில் ரீட் பண்ணேன். வித்தின் 2 வீக்ஸில் இந்த புக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ரீட் பண்ண புக்கை மறுபடியும் எடுத்து ரீட் பண்ணலாம். 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இருக்கும். 3 இயர்ஸ்க்கு முன்னாடி ரீட் பண்ண புக்கை இப்போ மறுபடியும் ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த புக்கை ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், anxiety இருக்கும், எதுக்குனாலும் ஒரு பயம், எதுனாலும் நெகட்டிவ் திங்கிங் இருக்கும், நம்ம ஒரு யூஸ்லெஸ், நமக்கு ஒன்றுமே தெரியலை அப்படின்னு நினச்சேன். நம்ம புக்குலையும் ஸ்கூல் புக்லையும் இல்லை காலேஜ் புக்லையும் படிக்கிறது ஒன்றுமே இல்லை. ஒரு 5% தான் நமக்கு நாலேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் பண்ணுறது எல்லாமே நம்ம புக் ரீட் பண்ணுறது மூலமாக தான் நம்ம நாலேஜ் வந்து டெவலப் ஆகும். ஸோ இந்த புக்கு ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் லெவலில் தான் இருந்தேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற இதில் தான் இருந்தேன். ஆனால் இந்த புக் ரீட் பண்ணுறதுக்கு அப்புறமா அப்படியே என்னோடய லைஃபே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ என்னோடய திங்கிங் எல்லாமே பாசிட்டிவாக மாறிச்சு. பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிக்கும் போது என்னோடய சுற்றி நடக்கிற எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடந்துச்சு. ஸோ நான் வந்து அதுக்கப்புறம் 2 குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் படிப்பேனா அப்படிங்கிறதுவே வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இந்த புக்கு மூலமாக தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது, நம்ம பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ணும்போது அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது இந்த புக்கில் இருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த யூனிவர்ஸ் வந்து நம்ம எதை கேட்குறோமோ அதை தான் வந்து தரும். நம்ம லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதை மாதிரி தான் நம்ம லைஃப் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணோம் அப்படின்னா பாசிட்டிவாக மாறும். நெகட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் நடக்கும். ஸோ நம்ம லைஃப் நம்ம கையில் தான். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது 100% ட்ரூ. நம்ம எப்படி நம்ம திங்கிங் இருக்கோ அந்த மாதிரி தான் லைஃப் இருக்கும். ஸோ புக் ரீட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக பார்ப்பீங்க. இந்த புக் மூலமாக நம்ம வந்து ஒரு சின்னதை நம்ம ப்ரீத் பண்ணுறோம் அப்படிங்கிறதையே வந்து ரொம்ப பெருசாக பார்ப்பீங்க. அதுக்கு கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஒரு ஒரு விஷயமும் நடக்கும்போது நம்ம கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து ரொம்ப அபண்டாண்ட்டாக நிறைய நமக்கு வந்து கொடுக்கும். அதுக்கு நம்ம கிராட்டிடியூடாக இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப் எப்படிலாம் மாறும் அப்படிங்கிறது தான் இந்த புக்கு.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு புக்கு ரீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ரீட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் நிறைய பயத்தோடு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்கெல்லாம் ரீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், பயத்துலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வரும். கதை புக் பிடிச்சிருந்தா கதை புக் படிங்க, கவிதை புக்கு, த்ரில்லர் ஸ்டோரி, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து படிக்க ஆரம்பிங்க. இது வந்து நாலேஜ் மட்டும் இல்லை, நம்மளோட இமேஜினேஷன் பவரையும் அதிகரிக்கும். அப்புறமா ஸ்ட்ரெஸ்ஸு, anxiety லாம் ரெடியூஸ் பண்ணும். அப்புறம் நம்மளோட கான்வர்சேஷன் ஸ்கில்லை கூட இம்ப்ரூவ் பண்ணும் புக்கு படிக்கிறதால. அப்புறமா மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணும். முக்கியமான விஷயம், நமக்கு நல்ல தூக்கம் வரும். நம்ம படித்தோம், நம்ம டிவி பார்த்துட்ருக்கிறது, ஃபோன் பார்த்துட்ருக்கிறத விட நம்ம ஒரு நல்ல புக்கு படித்தோம் அப்படின்னா நம்மளோட இமேஜினேஷன் பவரும் வந்து அதிகமாகிறதால நல்ல பெட்டரான ஸ்லீப் வரும். நம்மளோட திங்கிங்கும் வந்து நல்லா ஹையாக இருக்கும். நான் வந்து முன்னாடி வந்து யார்கிட்டேயுமே பேச மாட்டேன். ரொம்ப சைலண்ட்டான பொண்ணு, ரொம்ப ஷையான பொண்ணு. பேசுகிறதுக்கே பயப்படுவேன் வெளியே போய். ஆனால் இப்போ வந்து எல்லா விஷயத்தையும் நானே தான் பண்ணுறேன். அண்டு கான்ஃபிடெண்ட்டாகவும் இருக்கிறேன். எல்லாத்துக்குமே இந்த புக்கு தான் ரீசன் அப்படின்னு சொல்லுவேன். நான் படிக்கிற எல்லா புக்குமே வந்து கொஞ்சம் ரிலேட்டட் டு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை பில்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த புக்கெல்லாம் வந்து என்னோடய குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையுமே அப்படியே புதுசாக வாங்கி அப்படியே வச்சுருக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இவ்வளோ நேரம் படிச்சிருக்கோம், இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு motivational video, டெட்எக்ஸ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, அதுதான் பார்க்குறேன். ஸோ இதில் வந்து கஷ்டப்பட்டு சக்ஸஸ் ஆனவங்க அவங்களோட ஸ்டோரியை வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இந்த ஷோ. இது வந்து தமிழில் வந்து ஜோ ஸ்டாக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கிலீஷில் வந்து டெட்எக்ஸ். இதில் வந்து அந்த பீப்புளெலாம் வந்து எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்களோட பாடி லாங்குவேஜ், அப்புறம் பப்ளிக்கில் எப்படி ஸ்பீக் பண்ணணும், அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, ஸ்டைலு, கம்யூனிகேஷன், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கும் அதை மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசை வரும். கண்டிப்பாக எனக்கு இருக்குது, ஒரு பெரிய பப்ளிக் ஸ்பீக்கர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட பெரிய ஆசையே. அண்ட் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டே இருக்கும்போதே நமக்கு வந்து ப்ரொஃபஷ்னலாக எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திங்க் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாலே அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, வாட்ச் கட்டியிருக்கிற விதம், அவங்க நடக்கிறது, ஸ்பீக் பண்ணுறது, அந்த மூமெண்ட் எல்லாமே வந்து நமக்கு வந்து அப்படியே மைண்டில் ஸ்டோர் ஆகும். நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியாமலே நம்ம பேசும்போது அந்த மாதிரி பேச ஆரம்பிப்போம். ஸோ இதில் பேசுகிற எல்லா பர்சனுமே ஒரு டைமில் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி மேலே வந்தவங்க தான் வந்து பேசுவாங்க. ஸோ அது நமக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். நம்ம டைமை வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கும். அண்ட் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியும் வந்து இதில் நல்லாயிருக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க பேசும்போது இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி நம்மளும் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், ஒருத்தங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் எண்ணம் வரும். ஸோ அது நடக்குதோ நடக்கலையோ அதில் நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னாலே கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோஸ்லாம் கூட நான் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி வந்து நான் இந்த வீடியோஸ்லாம் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். அண்டு இவங்களே இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி இவங்களே கொஞ்சம் மேலே வந்திருக்காங்க, நம்ம ஏன் சும்மா நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், இருக்கிறதே ஒரே ஒரு லைஃபு, அது ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன். அண்டு இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது லைஃப்பை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காங்க, நம்மலாம் எதுக்கு இப்படி கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிறோம், நம்மளும் கொஞ்சமாவது கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் லேர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ.
And certain healthy one. And these key takeaways have helped shape my personality once again. It has answered why inner selves are in conflict and how can we do them in the right way, and how all of us can look at the right answer with the right perspective. I have four key takeaways for all of you. Number one is acceptance. We've all heard the word, we all know what it means in literal terms, but I'm talking about acceptance in the truest of sense towards each other. The famous psychiatrist and psychoanalyst Carl Jung said that we should look at each other as other humans like we are watching a sunset, like we are looking at a sunset going down. When we look at a sunset, we never say maybe the orange should be darker or the yellow should be lighter. We never say that. We look at a sunset playfully in awe and beauty as it unfolds.
இப்போவே வந்து டைம் 8:30 ஆயிடுச்சு. ஸோ 10க்கு வந்து பாப்பா வந்து டியூஷன் போகணும். ஸோ எந்திரிச்சு அவங்கள ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ டியூஷன்லையும் கொண்டு போய் விட்டாச்சு பெரிய பொண்ணை. அவள் வந்து அபாக்கஸ் போகிறா, அபாக்கஸ் கிளாஸ் போகிறா. இப்போ வந்து டிவி வந்து ரொம்ப பார்க்குறாங்க. டிவி அண்ட் மொபைல் ஃபோன் வந்து நான் எக்ஸாம் டைமில் இருக்கும்போது ரொம்பவே அடிக்ட் ஆகிட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் அதுலேருந்து கொண்டு வரேன். அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து புட்டு அண்ட் பழம். என்னாச்சு பண்ணுற? என்ன பண்ணுற? பவுடர் தேய்க்கிறியா? எங்கே தேய்க்கிற? பெட்டு ஃபுல்லாக என்னது? பெட்டு ஃபுல்லாக என்னது? ஆ, பெட்டு ஃபுல்லாக எதுக்கு பவுடர் போட்ட?
உனக்கு டெய்லி சாப்பிட்றதுக்கு காலையில் ஒரு பாட்டில் வாட்டர், மத்தியானம் ஒரு பாட்டில் வாட்ரு, நைட்டு ஒரு பாட்டில் வாட்ரு, இடையில ஒரு பாட்டில் பால் காலையில், நைட்டு ஒரு பாட்டில் பால். இது போதுமா? போதும்ல? இந்த சோறு, இட்லி, தோசை அதெல்லாம் வேணுமா? எங்கே அதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறே, தண்ணி தானே குடிக்கிற, தண்ணி தான் குடிக்கிற, பால் தான் குடிக்கிற. இன்னைக்கு பால் இல்லை சரியா வீட்டில்? ஓகே அச்சு, இன்னைக்கு பால். குட்டி பாப்பா வந்து ரொம்ப வாலு. கொஞ்ச நேரம் எங்கேயாவது தனியாக விட்டுட்டாலும் அங்கே எதையாவது கொட்டிடுவா. அண்ட் அவள் அமைதியாக இருக்கிறா அப்படின்னாலே ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு அர்த்தம். பாப்பாவை நான் டியூஷன் விட்டுட்டு வர்றதுக்குள்ளே பவுடர் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கொட்டி வச்சுருந்தா. இவ இருக்கிறதால டைமும் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போயிடும். ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாள், அப்படியே டைம் போயிடும். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா வந்து சாப்பிட்றாங்க. டியூஷன் போயிட்டு வந்து தான் சாப்பிட்றாங்க. ஸோ டிவி பார்த்துக்கிட்டே தான் கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. அதை மட்டும் மாற்றணும். ஏன்னா சாப்பிடும்போது மட்டும்தான் டிவி பார்ப்பாங்க. அதுக்கு அப்புறம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுச்சு. முன்னாடி ரொம்ப அடிக்டாக இருந்தாங்க, எனி டைம் டிவி பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ வந்து சாப்பிடும்போது மட்டும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அதையும் வந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் பண்ணுறா. அவங்களோட மைண்டும் வந்து வேலையே செய்ய மாட்டேங்குது. டிவியே பார்த்துட்டு இருக்கிறதால வந்து எதையுமே திங்க் பண்ணி ஒரு விஷயத்த பண்ண மாட்டேங்கிறாங்க. அண்ட் கார்ட்டூன் வந்து குழந்தைங்க எதுக்கு அதிகமாக விரும்புகிறாங்க அப்படின்னா, அந்த கார்ட்டூனில் வர பொம்மையோட அம்மா அப்பாவாக பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரிலேஷனாக இருக்கணும், அந்த குழந்தைய வந்து ரொம்ப ஹாப்பியாக வச்சுருப்பாங்க. அண்ட் அதுக்கு தேவையான எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த குழந்தைய வந்து ஹாப்பியாக வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் குழந்தைங்க வந்து அதை ரொம்ப விரும்புகிறாங்க. நம்மக்கிட்ட கிடைக்காத ஒன்றை தான் வந்து கார்ட்டூன் மூலமாக பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஸோ அந்த ஃபீலை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வருவாங்க.
ஸோ நம்ம எதை பார்க்குறோமோ அதை மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க கண்டிப்பாக. அந்த கார்ட்டூன்லாம் பார்க்கும்போது நம்மளும் இந்த மாதிரி ரிச்சாக இருக்கணும், நம்மளும் இந்த மாதிரியெல்லாம் வாங்கணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குக்கிங்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ட்ராயிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து தான் வச்சுருந்தேன். அதை எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே பாப்பா அதை எடுத்து லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவிலேருந்தே தெரியும் உங்களுக்கு குட்டி பாப்பா வந்து எவ்வளோ வாலு அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து உட்காந்துட்டு ஒரு இடத்துல கூட உட்கார மாட்டாங்க. இதுதான் அவங்க ஃபைனலாக பண்ண ட்ராயிங். ஸோ மதிய லஞ்சுக்கு வந்து சிம்பிளான ஒரு துவையல் அண்ட் புளி ரசம். ஈவினிங் வந்து நல்ல மழை. இவ்வளோ நாள் ஒரு கண்டினியூஸாக ஒரு 1 வீக்கு செம்ம வெயில். ஸோ இப்போ வந்து மழை வருது, நல்ல மழை. ஒரு 10 மினிட்ஸ்க்கு மழை பெஞ்சுது.
Welcome to Indian Cinema.
Okay, எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசாத.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் டைமில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கேம் மாதிரி விளையாடுவோம்.
பேசாத.
இங்கிலீஷில் அந்த கிராமர் சேனல் போட்டு விட்டுட்டு அதை வந்து எங்களால் எவ்வளோ ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியுதா அப்படின்ற அளவுக்கு ரெண்டு பேரும் கேம் வச்சு விளையாடுவோம்.
நீ ஃபஸ்ட், நீ ஃபஸ்ட்டு சொல்லு. பேசாதக்கு இங்கிலீஷ்.
அண்ட் யார் வந்து அதிகமாக பாயிண்ட்ஸ் எடுக்கிறா அப்படின்றதும் பார்த்து விளையாண்டுட்ருப்போம்.
Don't tell,
Don't tell இல்லை, ஸ்பீக்.
ஸோ அது ஒரு 1 ஹவருக்கு போகும்.
don't speak, don't speak,
ம். எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசாத.
don't speak all
ம்.
is.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசாத இங்கிலீஷ்ல.
Don't speak as if you know everything.
Don't speak as if you know everything.
எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசாத. Don't speak
Don't speak as
நீ சொல்லாம பண்றேன்.
as if you know everything.
okay, இப்போதான் சொல்லணும்.
As if இந்த ஃப்ரேஸ் பயன்படுத்த
என்ன?
As if you know everything.
தெரியாது.
Okay.
இந்த டைமில் பேசுகிற கான்வர்சேஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். பாப்பா வந்து நிறைய பேசுவாள், நிறைய திங்க் பண்ணுவாள், அது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் ரொம்ப சவுண்டாக இருக்கிறதால குட்டி பாப்பா வந்து பக்கத்தில் இருந்து ஷவுட் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஸோ அதனால் ரொம்ப சவுண்டாக இருக்கிறதால நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறேன் அண்டு சவுண்ட் இல்லாமல் பண்ணுறேன். ஸோ பசங்களுக்கு வந்து அவங்களோட டைமை எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாது. ஸோ தெரியாததுனால தான் அவங்க வந்து அதிகமாக டிவி பார்க்குறது, அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வேஸ்ட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசினோம், ஏதாவது அவங்க கூட உட்காந்து விளாண்டோம் அப்படின்னா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நைட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ் அண்ட் பிரியாணி தான் சாப்பிட்றோம். ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டதால நைட்டு வந்து ஹெவியாக சாப்பிட்டோம். மழை வந்ததால் கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ அதனால் பிரியாணி. அண்ட் அதுக்கப்புறமா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு டேக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் இருக்கோ அதை வந்து இந்த போர்டில் வந்து பின் பண்ணிடுவேன். ஸோ இந்த போர்டு வந்து ஒன்றும் இல்லை, அந்த தெர்மாக்கோல் இருக்கும்ல அதுதான் வந்து இது. ஸோ அதில் வந்து பின் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக அதை முடிச்சுட்டு அந்த சீட்டை எடுத்து கீழே போட்டு அந்த போர்டை வந்து எம்டியாக இருந்தால் தான் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. அப்புறமா நைட்டு வந்து ஒரு தூங்குறதுக்கு 11, 11:30 ஆகிடும். அது வரை நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும்.
அத்தை கொஞ்சம் சுத்துறதை நிப்பாட்டிட்டு அப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.